Hi friends, welcome to Made with Love. இன்றைக்கி நம்ம paneer fried rice recipe பார்க்கலாம். அதுக்கு நான் paneer எடுத்திருக்கேன். பாஸ்மதி ரைஸ் ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கேன். அப்புறம் காய்கறியெல்லாம் வெட்டி வச்சாச்சு. இப்போ இந்த பன்னீரை நம்ம பன்னீரில் காஷ்மீரி சில்லி சேர்த்துக்கிறேன். அப்புறம் மிளகுத்தூள், உப்பு சேர்த்து நம்ம கொஞ்சம் நேரம் ஊற வச்சுக்கலாம். ஒரு கால் மணி நேரம் ஊறட்டும். நல்லா பரட்டி விட்டுக்கிடுவோம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து இந்த பன்னீரை டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். நல்லா பரட்டி விட்டுட்டு கொஞ்சம் ஒட்டும், அப்புறமா நம்ம டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இந்த பக்கம் நான் இன்னொரு கடாயில் தண்ணி கொதிக்க வச்சுட்டு உப்பு போட்டுட்டு அரிசியை கொதிக்க வச்சுக்கலாம். எண்ணெயும் சேர்த்துக்கிடுவோம். அப்போ தான் அரிசி ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். அரிசி போட்டுக்கிறேன். நல்லா தண்ணி கொதிக்கும் போது போட்டுருங்க. அங்கிட்டு paneer டோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். நம்ம மறுபடியும் கடாயை வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஃபஸ்ட்டு பூண்டு கட் பண்ணி போட்டுக்கலாம். நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒரு வெங்காயம் சேர்த்துக்கிறேன். பூண்டு கொஞ்சம் வறுபட்ட உடனே வெங்காயம் சேர்த்துக்கலாம். ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. லேசாக வதங்கின உடனே நம்ம காய்கறிகளை சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். கேரட்டு, பீன்ஸு, அப்புறம் கேப்சிகம் எடுத்திருக்கேன். நல்லா வதக்கி விட்டுக்கிடுவோம். இந்த காய்கறி ஒரு ரெண்டு நிமிஷம் சிம்மிலேயே வச்சு, நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கணும். ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கட்டும். இப்போ நான் இதில் வதங்கும் போது ஒரு ஸ்பூன் ஜீனி சேர்த்துக்கிறேன். அப்போம்போது நம்மளுக்கு காய்கறிகளோட கலர் மாறாமல் நல்லாயிருக்கும். கொஞ்சம் ஸ்ப்ரிங் ஆனியனும் சேர்த்துக்கலாம், நல்லா வாசமாக இருக்கும். ஒரு ஸ்பூன் சோயா சாஸ் சேர்த்துக்கிறேன். சில்லி சாஸ் சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம வடித்து வச்ச அரிசியும் சேர்த்து சேர்த்துக்கிறேன். அதிலேயே நம்ம paneer டோஸ்ட் பண்ணி வச்சோம்ல, அதையும் சேர்த்து நல்லா பரட்டி விட்டுறலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸியான வேலை. ரொம்பவே சூப்பராக இருக்கும். paneer fried ரைஸுங்கிறதுனால கிட்ஸுக்கெலாம் ரொம்ப பிடிக்கும். இப்போ நான் பெப்பரும் சேர்த்து நல்லா பரட்டி விட்டுக்க போகிறேன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே சூப்பராக வந்திருந்தது. இதுக்கு நான் தொட்டுக்க கோபி மஞ்சூரியன் சைடிஷாக வச்சுருந்தேன். இந்த ரெசிபி நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். Thank you.